வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீ நம்ம சேனலில் என்ன பார்க்க போறோம்னா, முயலுக்கு இரையா போட்ட முள்ளங்கி வந்து இப்போ வந்து ஒரு கண்டாக மாறி இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம முயலுக்கு எடுத்துகிட்டு வந்து போட்ட மார்க்கெட்லேருந்து மிஞ்சின முள்ளங்கி, அதை எடுத்துகிட்டு வந்து இப்படி போட்டு வந்தோம். மழைக்கு வந்து அதில் கண்டு முளைச்சிருக்கு. இப்போ அதை நம்ம எடுத்து நட்டு வைக்க போகிறோம். அதான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இந்த மேலேருந்து முளைச்சிருக்கு. இதை வந்து இப்படி பாதியாக வெட்டி வைக்கணும். இதை மட்டும் தோண்டி போச்சு வச்சோம்னா நம்ம வந்து அடுத்து வளர ஆரம்பிச்சிடும். அப்படின்னா நமக்கு வந்து இவ்வளோ முள்ளங்கி கண்டு வந்து கிடச்சிருக்கு. இதை நம்ம பிளான் பண்ண போகிறோம் பண்ண போகிறோம் எல்லாத்தையும். இது எதுவுமே பக்கா ஒரிஜினல் க்ரோத்து, நேச்சுரலாக வளர்ந்தது, எந்த ஃபுல்லி ஆர்கானிக், எந்த ஒரு ச இதுவுமே கிடையாது இதில். இதை நம்ம இப்போ பிளான் பண்ண போகிறோம். இப்போ வந்து அந்த கண்டெல்லாம் எடுத்து பாதியை மட்டும் வெட்டிட்டு நம்ம மண்ணுக்குள்ளே போச்சு வைக்கிறோம். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த மாதிரி நமக்கு கிடச்சிருக்க அத்தனை இதையும் வந்து ஒரு பாருக்கு பிளான் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ஒரு பாருக்கு வந்து நமக்கு இந்த முள்ளங்கி கிடச்சிருக்கு. ஸோ நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அடுத்த வீடியோவில் இதோட க்ரோத் அப்டேட் நான் உங்களுக்கு போடுறேன். இது போன்ற வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. Thank you so much.